பொம்பளை பார்த்து போய் வயசுக்கு வந்த பொண்ணான்னு கேட்குறானே, அவன் பொண்டாட்டி அவன் புள்ள அவனுக்கு அக்கா தங்கச்சி இருந்தா அந்த வார்த்தையை கேட்பானா? சூடு சொன்னாண்டா.
பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கிறாரு, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருந்து தான் நான் போனேன் அப்படின்னு ஒரு பொது வெளியில பேசுறத பத்தி
ஆ வெக்கமா இல்லை சொல்கிறதுக்கு? இந்த வார்த்தையை சொல்ல வெக்கமா இல்லை? எங்கேயாவது ரோட்டில் கீட்டில் எங்கேயாச்சும் விளம்பரம் பார்த்தோம்னா நாங்களே இது பொம்பளை கட்டி போய் தொடப்பாட்டில் அடிப்போம்.
2026 டெபாசிட்டு கூட இறந்துருவார். இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பொண்ணு வந்து இட்டுன்னு போயிட்டு காட்டுக்குள்ளே இட்டுன்னு போனால் அது பலாத்காரம் தான். அது நீ ஆல்ரெடி நீ பண்ணி உங்களை அது மேலே உங்கள் மேலே வழக்கு பதிவாயிருக்கு. அவர் வந்து மேலே மேலே வந்து அவருக்கு இழிவு தான், கீழே தான் போவார். ஏறுமுகம் அவருக்கு எப்பவுமே இருக்குதில்ல.
முதல்ல நம்ம தலைமையில் இருக்கிறவங்க ஒழுங்காக இருக்கணும். அப்போ தான் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒழுங்காக இருப்பாங்க. முதல்ல தலைமையை அவர் ஒழுங்காக நடந்தாருன்னா மற்ற எல்லா விஷயமும் சரியாக நடக்கும்.
பெண்களை பத்தி தப்பா இது பண்றாருல, அவருக்கு நிச்சயமா தண்டனை கொடுங்க, இல்ல அறுத்து கூட போட்டுருங்க.
சீமான் அவர்கள் வந்து தொடர் சர்ச்சையில மாட்டிக்கிட்டே இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நேற்று அவர் வளசரவாக்கம் ஸ்டேஷனில் வந்திருந்தார். வந்திருக்கும் போது சில விஷயத்தை அவரே வந்து ஒத்துக்கினார். நான் வந்து 7 முறை கரு கழிச்சது அப்படின்னு சொல்லும் போது அவங்க தானே வந்தாங்க அப்படின்னு அவரு ஒத்துக்கினாரு.
இப்போ அவரே ப்ரெஸ் மீட்ல பேசும்போது என்னன்னா, வயசுக்கு வராத புள்ளைய கொண்டு போயிட்டு கரும்பு காட்டுக்குள்ள இதுக்குள்ள வச்சு நான் பண்ணேன் அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய பாணியில பேசியிருக்காரு.
அது வந்து அவதூற வந்து அவர் சொல்றதுலாம் வந்து தவறான செயல் தான். ஒரு பொண்ணு வந்து இட்டுன்னு போயிட்டு காட்டுக்குள்ளே இட்டுன்னு போனால் அது பலாத்காரம் தான். அது நீ ஆல்ரெடி நீ பண்ணி உங்களை அது மேலே உங்கள் மேலே வழக்கு பதிவாயிருக்கு. அந்த பதிவுக்கு நீங்கள் வந்து மேலே முறை போய்க்கிறீங்க. மேலே முறை நீங்கள் தானே போட்டுக்கிறீங்க. கேஸை வந்து முடிச்ச உடனே நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க. அப்போ ஏன் மேலே முறையடிக்கு நீங்கள் போகிறீங்க? அப்போ அவர் வந்து சேர்ந்துருக்க கூட எனக்கு மனசுக்குள்ளே படுது.
7 முறை கருக்கலைப்பு செஞ்சதா சொல்லி நடிகை விஜயலட்சுமி அவருக்கு வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க தான் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்துருக்குறாங்களே அந்த ப்ரூஃப் வந்து காவல்துறை கிட்ட வந்து அதிகாரிகிட்ட மேலே அதிகாரிகிட்ட அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது தக்க நடவடிக்கை காவல்துறை கண்டிப்பாக எடுக்கும். அவரை எடுக்கும்.
இப்போ முன்னாடி வந்து பெரியாரை பத்தி பேசி அதுல ஒரு சர்ச்சையில சிக்கினாரு. இப்போ பெண்கள் பத்தி சிக்கிறாரு. இப்போ தொடர்ந்து ஒரு கட்சியுடைய தலைவர் வந்து இப்படி சர்ச்சையில சிக்கிறத மக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து மேலே மேலே வந்து அவருக்கு இழிவு தான், கீழே தான் போவார். ஏறுமுகம் அவருக்கு எப்பவுமே இருக்குதில்ல. ஃபஸ்ட்டு இருந்தது ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அவர் என்னைக்கு பெரியாரில் மேலே அவர் குற்றச்சாட்டு வச்சாரோ
இதனால அவருடைய வாக்கு சதவீதம் வந்து 2026 குறையும் நினைக்கிறீங்களா, அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா?
100% குறையும். அவர் வந்து வாக்கு வாங்குறதுக்கு வந்து இந்த இடைத்தேர்தலில் கூட சிலது வந்து அவருக்கு இவ்வளோ ஓட்டு ஏன் போட்டுக்கிறாங்களா, நாம் தமிழர் மட்டும்தான் அந்த இடத்துல திமுகவுக்கு எதிராக நின்றுக்குது. அப்போ அந்த எதிர்வாக நிற்கும் போது அந்த வாக்கு வாங்கிக்குதுன்னா சில பேர் போடாதுங்க, சரி இவருக்கு போடலாமேன்னு கூட இருப்பான். 2026 டெபாசிட்டு கூட இறந்துருவார். இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாலியல் குற்றவாளிக்கு இவருக்கு கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். இது வந்து சில பேருக்கு தெரியாது. சொல்கிறது வந்து ஒரு கட்சியோட தலைவர் லீடர் இந்த வழக்கில் ஒரு தவறான செயல் கொண்டு வந்தது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அது நாகரிகம் கிடையாது.
பைத்தியம் முடிச்சு போச்சு அவனுக்கு. இப்படியே லூத்தனமாக அது பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அவர் சொல்லவும் வேணாம், சொல்லாமல் இருக்கவும் வேண்டாம்.
பெரியாரை பற்றியான புகழ் பாடுறதுக்கு அவங்களாம் தகுதியே கிடையாது. பெரியார் புகழ் யார் பாடணும்? திராவிட இயக்கங்கள் தான் பாடணும். திராவிட இயக்கத்தில் உண்டான நாங்கள் எல்லாருமே பெரியாரை போற்றி புகழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்கே இருக்க மகளிரணி எல்லாருமே பெரியார் வழிகொள்கை தான், அதில் மாற்று இல்லை. அந்த லூசு சொல்கிறதுனால ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
பாலியல் வழக்குல சிக்கிட்டே இருக்காரு. அதுல மீட்ல சொல்லியிருக்காரு, நான் என்ன வயசுக்கு வராத பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு இது பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு அவதூறா ஒரு பேசியிருக்காரு. இது குறித்து உங்களுக்கு கருத்து என்ன?
ஒரு ஒரு பொண்ணை பற்றி அப்படி பேசுறார்ல, அதுக்கான நிஜமாக எடுத்து அவர் நல்லா உள்ளே போட்டு நொறுக்கி ரெண்டு காலம் எடுத்துடணும்.
ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இருந்துகிட்டு இப்படி பேசுறது எப்படி பாக்குறீங்க?
அதனால தான் கட்சியை விட்டு அவர் கூட இருக்கவங்க எல்லாம் போகிறாங்க. இலையுதிர் காலமாக இலையுதிர் காலமாக இலையுதிர் காலம் வந்துச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு கட்சி நடத்துகிற? நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, ஒன்று மனுஷனாகவும் நாங்கள் எடுத்துக்கல. அது மட்டும் இல்லை, சீமான்ற பேச்சை சொல்லி இனிமேல்ட்டு அந்த ஆளை வளர்த்து விடாதீங்க. அந்த ஆள் பேச்சும் பேசக்கூடாது இனிமேல்ட்டு. அவர் ஒரு மனுஷனே கிடையாது. பொம்பளை பார்த்து போய் வயசுக்கு வந்த பொண்ணான்னு கேட்குறானே, அவன் பொண்டாட்டி அவன் புள்ள அவனுக்கு அக்கா தங்கச்சி இருந்தா அந்த வார்த்தையை கேட்பானா? சூடு சொன்னாண்டா நான் ப்ரெஸ்ஸில் எடுக்கிறீங்க, நான் கோச்சு பார்த்துக்கீங்க. எங்கேயா ரோட்டில் வீட்டில் எங்கேயாச்சும் விளம்பரம் பார்த்தோம்னா நாங்களே 20 பொம்பளை எடுத்து போய் தொடப்பாட்டில் அடிப்போம்.
அவர் திடீர்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எந்த கட்சி தலைவர் எந்த கட்சியிலயாச்சும் எவனாச்சும் ஒழுங்கா இருக்கானா
மொதல் நீ ஒழுங்கா இருக்கியா?
அப்படின்னு கேட்கிறாரு.
4 வரல ஒருத்தரை காட்டும்போது ஒரு வரல நம்மளை காட்டுறது இல்லை, இவன் 4 வரல உன்னை காட்டுறது இல்லை. நீ ஒழுங்கா இரு ஃபஸ்ட்டு. நீ ஒரு கட்சியோட தலைவர் இருக்கிறீல்ல, எல்லாரையும் பேசு, எல்லாரையும் பற்றி சொல்லு. அதுக்கு ஒரு தகுதி இல்லையே. தகுதி இல்லாத ஒருத்தன் அவனை பற்றி பேசாத விட்டுருங்க, அவனை பேட்டி எடுக்காதீங்க.
நைட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிறாரு, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருந்து தான் நான் போனேன் அப்படின்னு ஒரு பொது வெளியில பேசுறத பத்தி
வெக்கமா இல்லை சொல்கிறதுக்கு? இந்த வார்த்தையை சொல்ல வெக்கமா இல்லை? காய் பூ பழமாக மறைவாக நடக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி வாழ்க்கை மாதிரி அற்புதமானது. அதை போய் எப்படி மறைச்சு பேசிட்டான்?
ஏறு மூல கருக்கலைப்ப சொல்லி விஜயலட்சுமி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய இது?
அப்போ இவர் தான் கூட இருந்தார் போலதுக்கு எல்லாத்துக்கும். இவர் தான் எல்லா வேலையும் பண்ணி கருக்களை பண்ணி வச்சிருக்காரு பொழுது. இப்போ உண்மையான குற்றவாளி இவர் தாங்கிற நிரூபிச்சிட்டாரு. இனிமேல் குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு கிடக்கணும், இவனே தான்.
சீமான் வந்து அவரை பற்றி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் அரசியலுக்கே லாய்க்கில்லாத ஆள். அவரை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கே கேட்குறீங்க சொல்கிறோம். முன்னுக்கு பின் முரணா அவரே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தலைவர் பிரபாகரன் எனக்கு சமையல் செஞ்சு கொடுத்தாரு, ஆமைக்கட்டி செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்றாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த நடிப்பு சொல்லி கொடுத்தேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி எந்த விஷயம் எடுத்தாலும் முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு. ஆரம்பத்தில் திராவிட கழகத்துல இங்க நடந்த கூட்டத்துல அவர் வந்து பெரியாரை பத்தி புகழ்ந்து பேசினாரு. இப்போ வந்து பிஜேபி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக ஈரோடு தேர்தலுக்காக பெரியாரை பத்தி தாறுமாறா பேசுறாரு. ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னுக்கு பின் முரணா தான் அவருடைய கருத்து இருக்கு. இந்த விஜயலட்சுமின்ற லேடி யாருன்னு எனக்கு தெரியாதுன்னாரு. முதல்ல அந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாதுன்றாரு. இப்ப சமீபத்தில் ஒரு பேட்டி சொல்றாரு, விஜயலட்சுமி நம்ம எத்தனை ஒரு நாலஞ்சு பேர் எத்தனை பேர் கொடுக்குறோம், அவள் விஜயலட்சுமிக்கு ஒரு 50,000 50,000 கொடுத்துருங்கன்னு சொல்லி நான் தான் சொன்னேன்றாரு. நேற்று என்ன சொல்றாரு, அவ விரும்பி வந்தா, விரும்பி வந்ததுனால நான் பண்ணேன்றாரு. இது மாதிரி தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறது அவருடைய வேலையா போச்சு.
முதல்ல வந்து பெரியார் கொள்கையை பற்றி பெருமையாக பேசினவர் பெரியாரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி பேசுகிறார். உண்மையாகவே பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர் பெரியார்.
அம்பேத்கர் சட்ட வல்லுநர், அவர் பெண்களுக்கான அதாவது சொத்து உரிமை அதை பத்தி சொல்லணும்னா அவர் முன்னெடுத்து செஞ்சார். இது மாதிரி ஒவ்வொரு தலைவரும் செய்யணும்னா அவங்க முன்னெடுத்து பேசுறதுக்கு நம்ம தகுதி வேணும். இவர் என்னத்தினால அவர் பெரியாரை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி சொல்றாரு, எனக்கு புரிய மாட்டேங்குது. கொள்கை கருத்துக்கள்லாம் எல்லாம் தெரிஞ்சும் மாத்தி மாத்தி பேசுறாரு. அவர் உண்மையா ஒரு குழப்பத்துலதான் இருக்கிறாரு. ஒரு தெளிவான ஒரு அணுகுமுறை இருந்தா இந்த மாதிரி பேசவே மாட்டாரு. ரெண்டாவது என்னன்னா, ஒரு பெண்ணை பத்தி பாலியல் தவறான வார்த்தைகளை பேசுறதுக்கு ஒரு தகுதியே கிடையாது. முதல்ல நம்ம தலைமையில இருக்கிறவங்க ஒழுங்கா இருக்கணும். அப்பதான் பக்கத்துல இருக்கிறவங்களும் ஒழுங்கா இருப்பாங்க. முதல்ல தலைமையே அவர் ஒழுங்கா நடந்தாருன்னா மத்த எல்லா விஷயமும் சரியா நடக்கும்.
நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில பேசும்போது கூட அவங்களுக்கு நான் விருப்பம் இல்லாம நான் பண்ணனா, முதல்ல விஜயலட்சுமி யாருன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னாரு.
ஆமா
இப்போ வந்து நான் அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம நான் பண்ணனா அப்படின்ற ஒரு சொல்றாங்க.
சார், அது எப்படி சார் அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இவர் எனக்காக இந்த மாதிரி பண்ணா நிறைய பத்து பக்க பக்கமா எழுதியிருக்காங்க. ஒண்ணுமே ஒரு தெரியாத மனுஷனை பத்தி ஒருத்தரை வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்களா? இவர் வந்து எல்லாமே அந்த அம்மாவை பத்தி பேசி போய் பழகி எல்லாம் பண்ணிட்டு எனக்கு அந்த அம்மாவை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னா இதெல்லாம் யாரா நம்ப முடியுமா? சாதாரண சின்ன குழந்தை கூட நம்பாதுங்க. அதனால இது வந்து அவர் அதான் சொல்றேனே, அவர் வந்து முதல் வார்த்தை ஒரு வார்த்தையா பேசுவாரு, ரெண்டாவது வார்த்தை மாத்தி பேசுவாரு.
இல்ல, முதல்ல
விஜயலட்சுமி பத்தி இந்த அம்மாவுக்கு இவருக்கு ஒண்ணுமே தெரியாம அந்த பொண்ணை கூட ஒன்னா போய் பழகிட்டு வந்து பழகி போய் பேசிட்டு வந்தாரா? எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணு மட்டும் சம்மதம் இல்லை, இவருக்கும் சம்மந்தம், ரெண்டு பேரும் சம்மந்தம் தானே, ரெண்டு பேரும் ஒரு உறவா இருந்திருக்காங்க. அப்புறம் நாங்க அதெல்லாம் இல்லை, எனக்கு அந்த பொண்ணை தெரியாதுன்றாரு. அப்புறம் கேஸ் ஃபைல் பண்ண பிறகு அதை பத்தி என்ன சரியா சொல்ல முடியாதுன்றாரு. மாத்தி மாத்தி பேசுறாரு. ஒரு தெளிவான அணுகுமுறையே அவர்கிட்ட இல்ல.
7 முறை கருக்கலைப்பு சொல்லி வந்து விஜயலட்சுமி ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல வந்து விஜயலட்சுமி யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு.
அதான் சொல்றேன், முதல்ல எதுவுமே தெரியாதுன்றாரு. அப்புறம் வந்து அந்த அம்மாவா வந்து என்கிட்ட பழகுனாங்கன்னு சொல்றாரு. அதாவது இவருக்கு ஒண்ணுமே தெரியாம அந்த அம்மா வந்து பழகிட்டாங்களா? இவரும் அந்த அம்மா ரெண்டு பேரும் உடன்பாடாதான் வந்து எல்லா இடத்துக்கும் சுத்தி இருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்ப எதுவுமே இல்லை, எங்களுக்கு எதுவும் எந்த அந்த அம்மாவை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்றதெல்லாம் பாக்குற நம்ம ஏத்துக்க முடியுமா? அது சும்மா அவங்க ரெண்டு பேரும் எல்லாமே பழக்கம். இவரும் வந்து அந்த மாதிரி பேசியிருப்பாரு, அந்த அம்மாவும் இவர்கிட்ட பேசியிருப்பாங்க. இவர் மாத்தி மாத்தி பேசுறாரு.
அவருக்கு நிச்சயமா தண்டனை கொடுக்கணும். அதான் என்னை பொறுத்தளவு. சரிங்களா? அவர் சீமா அவர் எவருன்னு பேரும் தெரியாது, ஆளை பார்க்கல, ஒன்றும் செய்யலை, பார்க்கல. ஆனால் பெண்களை பற்றி தப்பாக இதுன்றாருல, அவருக்கு நிச்சயமா தண்டனை கொடுங்க. இல்லை அறுத்து கூட போட்டுருங்க.
அது கட்சி விவகாரம் வந்து பெரியார் திராவிட கட்சி வந்து பெரியாரை குறை சொன்னதில் வந்து அது நாட்டு ஒரு தமிழ்நாட்டுக்கு அது பிரச்சனை. அது பேசுனது தப்புன்றதுனால வந்து மக்கள் அது கட்சிக்காரங்க எல்லாமே எதுக்குறாங்க, வைக்கிறாங்க. இது பாலியல் கொடுமை வந்து தனிப்பட்ட முறையில் அந்த அம்மாவே ஸ்ட்ரைட்டாக பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. அது அந்த அம்மா கேஸ் போட்டு தான் நடக்கிறாங்க தவிர தனிப்பட்ட முறையில் கவர்மெண்ட்டு சட்டம் போட்டு ஏற்றி அவங்கள கைது பண்ணலை. அவங்க நேராக ஸ்ட்ரைட்டாக பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. கவர்மெண்ட் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது.
பாலியல் குற்றச்சாட்டுன்னா இப்போ நான் ஒரு வீடு பொம்பளை பண்ணுறாங்கன்னா பொம்பளைன்னா அவ என்ன கைது சொல்ல யாரை குற்றம் சொல்கிறாங்களோ அவங்கள தான் இப்போ பிடிப்பாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் தலையீடு கிடையாது. அது தனிப்பட்ட முறையில் இருந்து இது பெரியாரை குறை சொன்னது தவறு. அது வந்து தமிழ்நாட்டு லெவலில் வந்து அது பெரிய விஷயம் தான். தப்பு, அவர் பேசுறது பெரிய தப்பு அது. அதாவது தவறு செஞ்சது முதல்ல லேடிஸ் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தது தவறு தான். இருந்தாலும் ஒரு ஆண்மன் கையெழுத்து இல்லாமல் வந்து கருக்கலைப்பு பண்ணுற போது ஆண்மணி எல்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன சொல்லி நீ கருக்கலைப்பு கையெழுத்து போட்டி பண்ணீங்க? என்னைக்கா இருந்தாலும் வச்சுக்கன்னு சொல்றேன், இப்படி வேணான்றது. அதாவது பொம்பளை போனால் கூட சரி, அது இஷ்டம் தான் போவாங்க வருவாங்க. இது இஷ்டம் இருந்து தங்கி இருந்து குழந்தை தங்கி கரு கழிச்சிருக்காங்கன்னா நான் என்ன இதுதான் பின்னாடி பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த சொல்ல போய் தான் அங்கே பண்ணியிருக்காங்க. பின்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வச்சு விட்டதுனால தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. சரி, என்னைக்கு தான் ஒரு அரசியல் இருக்காரு, சரி இன்னைக்கு நாளைக்கு போடுவாருன்னு நினச்சி தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம அதுக்கு அதான் தகவல்.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, யாரும் பண்ணாத அந்த தப்பு பண்ண, ஏன் திமுக யாராச்சும் உத்தம ஒருத்தனை சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு.
அதான் இந்த அரசியல் தலைவர் குற்றம் சொன்னாதான் அது எடுபடுமே தவிர குற்றம் சொல்லாமல் யார் யோசிக்கணும்னா எத்தனை வாரம் 3 பண்ணி 4 பண்ணி வச்சுக்கிறான். வச்சுக்கிறோம் பூரா பொண்டாட்டிங்களை கேஸ் போட்டணும் பண்ணல. குற்றம்னு சொல்லி சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும்தான் அது போலீஸ் அடிக்க தவிர இதுக்கு அரசாங்கத்துக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் பொம்பளை குற்றச்சாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. குற்றச்சாட்டு வந்தால் கைது பண்ணுறது யாராக இருந்தாலும், அதாவது ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சாதாரண குடிமகனாக இருந்தாலும் வந்து சட்டத்துக்கு எல்லாமே ஒன்று தான். யாராக இருந்தாலும் ஒன்று தான். அதை ஏன் சட்டம் தான் பண்ணுதுன்னா அதாவது இதை வந்து அரசியலாக்கி சட்டத்தை வந்து ஆளுங்கட்சியை வந்து இது குறை சொல்லிட்டு நடத்துகிற கதை இது வந்து உண்மையிலே வந்து.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா கலைஞர் என்ன உள்ள வச்சு கட்சி ஆரம்பிக்க வச்சாரு, உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினை வந்து என்ன உள்ள தள்ளி முதலமைச்சர் ஆக்க பாக்குறாங்க, 2026 தேர்தலில் நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
இதை சொல்லி பெரிய ஆளாகன்னு தான் பார்க்குறாரு அவர். இவங்க உள்ளதுலையும் பண்ணுறதுன்னு அவசியம் இல்லை. இவங்க வச்சு அரசியல் பண்ணுற ஒரு அவசியமே கிடையாது. அது இந்த பாலியல் பழக்கத்தை வச்சு அரசியல் பண்ண போகிறாங்க. ஒரு பெரியார் குறை சொன்னாங்க பேசுகிறேன்னா அது உலக மக்கள், நான் ஒரு கட்சிக்காரன் எல்லா கட்சிக்காரலாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க பண்ண பேச தப்புன்னு. இது அப்படி கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீ ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணியிருக்க, அந்த பொண்ணு குறை சொல்ல போய் தான் இவ்வளோ சட்டம் தான் கடமையை செய்யுது. இதுக்கே அரசாங்கத்தை நீ குறை சொல்கிற? ஒரு பொண்ணை குறை சொன்னா ஒரு பொண்ணு நேரடியாக ஒரு கம்பெனி குறை சொல்கிறா வைக்கிறேன்னா அது அரசாங்கத்துக்கு சேராது. அது தனிப்பட்ட முறை சேருது வந்து அது அரசாங்கத்தை நீ குறை சொல்கிற, இதை சொல்லி நீ பெரிய ஆளாகன்னு பார்க்குற அரசியல். இதுதான் நடவடிக்கை.